காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி முப்பத்தி ஐந்து. பூர்த்த தர்மம் பலர் கூடி பொதுப்பணி. பூர்த்தம் காதாதி கர்மயத் என்று சம்ஸ்கிருத டிக்ஷனரியான அமரத்தில் சொல்லியிருக்கிறது. காதம் முதலான கர்மாக்கள் பூர்த்தமாகும் என்று அர்த்தம். காதம் என்றால் வெட்டுவது, அதாவது குளமோ கிணறோ வாய்க்காலோ வெட்டி உபகாரம் பண்ணுவது. சாஸ்திரங்களில் விசேஷித்து சொல்லியிருக்கிற இந்த பூர்த்த தர்மத்தை மறந்ததால் தான் ஜல கஷ்டம் என்று ஓயாமல் அவஸ்தைப்படுகிறோம். அந்த காலத்தில் இந்த காரியம் ரொம்பவும் முக்கியமாக கருதப்பட்டதால் தான் நாம் கூப்பிட்டு ஒருத்தன் வரவில்லை என்றால் அவன் அங்கே என்ன வெட்டி கொண்டிருக்கிறானோ என்று கேட்கிற வழக்கம் வந்திருக்கிறது. அதாவது அவன் வெட்டி கொண்டிருந்தால் மட்டும் நாம் எத்தனை அவசரத்தில் கூப்பிட்டாலும் வராமல் இருக்கலாம் என்று அர்த்தமாகிறது. இப்போது வெட்டுகிற காரியம் போய் தூர்ப்பதுதான் முக்கியமான காரியமாக இருக்கிறது. குழாயில் தண்ணீர் நின்றுவிட்டாலோ அல்லது பூச்சியும் புழுவுமாக குழாய் ஜலம் வரும்போதோ ஏண்டா குளத்தை தூர்த்தோம் கிணற்றை மூடினோம் என்று துக்கமாக வருகிறது. முன்பெல்லாம் ஒரு குளம் என்றால் வாய்க்கால்கள் வடிகால்கள் என்றெல்லாம் போட்டு வெகு சுத்தமாக வைத்துக் கொள்வார்கள். கிணறு என்றால் இழுக்க தெரிந்த மனுஷனுக்கு மட்டும்தான் அது பிரயோஜனமாகும். குளமானாலோ வாயில்லா பிராணிகளுக்கும் காக்காய் குருவி முதற்கொண்டு சகல ஜீவராசிகளுக்கும் அது பயன்படும். பாதை போடுவது ஒரு தர்மம், விருட்சம் வைப்பது இன்னொரு தர்மம். புதிதாக வைப்பதோடு இருக்கும் விருட்சங்களை வெட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். புதிதாக வைக்கிற செடிக்கு தினம் ஜலம் விட்டு அது விருட்சமாக வளர பண்ண வேண்டும். வன மகோத்சவம் என்று இன்றைக்கு பெரிய மனுஷர் வந்து செடி நட்டுவிட்டு நாளைக்கே அதற்கு ஜலம் விட ஆள் இல்லாமல் அது பட்டு போனால் என்ன பிரயோஜனம்? இது மாதிரி டெமான்ஸ்ட்ரேஷன் வெளிவேஷம் நமக்கும் உதவாது, லோகத்துக்கும் உதவாது. இதற்கு பதில் யாருக்கும் தெரியாமல் ஒருத்தன் ஏதோ ஒரு ஒற்றையடி பாதையில் உள்ள முள்ளை கண்ணாடியை அப்புறப்படுத்தி வந்தால் அதுவே மற்றவர்களுக்கு வழியை சுத்தி பண்ணுவதோடு இவனுக்கும் சித்த சுத்தியை கொடுத்துவிடும். ஒவ்வொரு அவயவத்தாலும் ஏற்படக்கூடிய தோஷத்தை போக்கிக் கொள்ள அந்த அவயவத்தாலேயே செய்யக்கூடிய புண்ணிய கர்மாக்கள் இருக்கின்றன. குப்பை தொட்டியான மனசை சுத்தம் பண்ண அந்த மனசாலேயே தியானம் செய்ய முடிகிறது. கண்டதை பேசுகிற நாக்கை சுத்தப்படுத்தி கொள்ள அந்த நாக்காலேயே பகவன் நாமாவை சொல்ல முடிகிறது. குயுக்தியெல்லாம் பண்ணும் மூளையை சுத்தமாக்கி கொள்ள அந்த மூளையாலேயே தத்துவ ஆராய்ச்சி பண்ண முடிகிறது. இப்படியே இந்த சரீரத்தால் கையாலும் காலாலும் உடம்பாலும் எத்தனையோ தப்பு தண்டா பண்ணுகிறோம் அல்லவா? அதை இந்த சரீரத்தாலேயே தான் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். சரீர பிரயாசையாலேயே பண்ணிக்கொள்ளும் இந்த சுத்திதான் பொது காரியங்களான பூர்த்த தர்மங்கள், சோசியல் சர்வீஸ் அத்தனையும். சரீர பிரயாசையாலேயே இது சித்த சுத்தியையும் தரக்கூடியது. ஏனென்றால் சரீரத்தால் செய்கிற இந்த காரியங்களுக்கு மூலமாக பரோபகாரம் என்ற எண்ணம் நம் சித்தத்தில் இருப்பதுதான். தயை என்பது ஒவ்வொரு மனசிலும் இருக்க வேண்டிய உயர்ந்த குணம். அந்த தயைக்கு உரு கொடுக்கும்படியான ஒரு காரியத்தை சரீரத்தினாலும் அவசியம் செய்ய வேண்டும்.
வினோபா சிரமதானம் என்று சொல்லி வருகிறாரே, இதைத்தான் பூர்த்த தர்மம் என்று நம் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த சரீர கைங்கரியத்தை சகல ஜனங்களும் பண்ண வேண்டும் என்பது என் ஆசை. யாராயிருந்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் ஹாலிடே இருக்கிறதல்லவா, அன்றைக்கு லோகோபகாரமாக சரீரத்தால் ஒரு பொதுப்பணி செய்ய வேண்டும். மனப்பூர்த்தியுடன் அல்லது மனப்பூர்த்திக்காக பூர்த்த தர்மம் பண்ண வேண்டும். அவரவருக்கும் எத்தனையோ குடும்ப காரியங்கள் இருக்கும் என்பது வாஸ்தவம்தான். இந்த காரியங்களை லீவு நாளில் பார்த்து கொள்ளலாம் என்றுதான் வைத்திருப்பார்கள். ஆனாலும் இதோடு கூட பார்வதி பரமேஸ்வராளின் பெரிய லோக குடும்பத்துக்கும் தன்னாலானதை ஒரு டியூட்டியாக செய்யத்தான் வேண்டும். இதற்காக அதையும் விடக்கூடாது, அதற்காக இதையும் விடக்கூடாது. கொஞ்ச நேரமாவது இந்த பரோபகார பணி புரிய வேண்டும். சரீர கைங்கரியம் உடம்புக்கே ஒரு நல்ல எக்ஸசைஸ். அதோடு பரோபகாரமாக பண்ணுகிற போது மனசுக்கும் அலாதியான உற்சாகம் இருக்கும். முடிவில் சித்த சுத்தியை தரும். சங்கமாக செய்ய வேண்டும். உதிரி உதிரியாக அவரவர்கள் செய்வதை விட எல்லோரும் சேர்ந்து செய்தால் ஜாஸ்தி உபகாரம் பண்ண முடியும். அதுவும் இந்த கலிகாலத்தில் பலர் கூடி பண்ணுவதுதான் பலன் தரும். முன் யுகங்களில் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தனுக்கும் தேக மனோசக்திகள் அதிகம் இருந்தன. இப்போது அது போய்விட்டது. அதனால்தான் நாமும் பார்க்கிறோம் எல்லாம் மாஸ் மூவ்மெண்ட்டுகளாகவே இருப்பதை. அநேகமாக கலி என்றாலே சண்டை சச்சரவு என்று அர்த்தம் இருப்பதற்கு பொருத்தமாக இந்த சங்க சக்தி மறியல், ஒழிக ஊர்வலம் நடத்துவது, ரயிலை கொளுத்துவது முதலான காரியங்களுக்குத்தான் பிரயோஜனப்படுகிறது. இந்த சங்க சக்தியை இனிமேலாவது நாம் நல்லதற்கு சேனலைஸ் பண்ணி சமூக பணிகளை விருத்தி செய்ய வேண்டும். சங்கமாக சேர்ந்து கொண்டு தொண்டு செய்கிறவர்களுக்கு அத்தியாவசியமாய் இருக்க வேண்டிய யோகியதா அம்சங்கள், அவர்களுக்கு கட்டுப்பாடு ரொம்பவும் தேவை. எடுத்துக்கொண்ட வேலையில் கொஞ்சம் கூட பொறுப்பு குறையக்கூடாது. சத்தியமும் அந்தரங்க சுத்தமும் இதே போல தேவை. அன்போடு மதுரமாக பேசவும் பழகவும் வேண்டும். பணத்தை கையாளுவதில் அப்பழுக்கில்லாதவர்கள் என்ற நம்பிக்கையை உண்டு பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். நியாயமாக சந்தேகப்படுபவர்களிடம் பொறுப்பில்லாமலோ பொறுமை இழந்தோ பதில் சொல்லக்கூடாது. அதே சமயத்தில் அநேக சந்தேக பிராணிகள் ஏதாவது ரூமர் கிளப்பிக் கொண்டிருக்கிறார்களே என்பதற்காக நமக்கென்னத்துக்கு ஊரான் பாடு என்று பொது தொண்டை விட்டுவிடவும் கூடாது. அதாவது சுயமான அவமானங்களை பாராட்டி கொண்டிராத மனப்பான்மை வேண்டும். நகரமானால் ஒரு பேட்டையில் இருப்பவர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யலாம். கிராமமானால் நாலு கிராமத்து ஜனங்கள் ஒன்று கூடி பண்ணலாம். நஹி ஜானபதம் தூக கம் ஏக சோசித்தும் அர்ஹதி என்று ஒரு வசனம் இருக்கிறது. ஊர் கஷ்டத்தை பற்றி ஒருத்தன் விசாரப்பட்டு பிரயோஜனம் இல்லை என்று இதற்கு அர்த்தம் பண்ணிக்கொண்டு நம் மதத்தில் சமூக சேவா உணர்ச்சியே இல்லை என்று சொல்கிறார்கள். இது சரியில்லை. வாஸ்தவத்தில் இதன் அர்த்தம் இப்படி இல்லை. ஏக ஒருத்தன் என்ற வார்த்தை தான் இங்கே முக்கியமானது. தனி ஒருத்தனாக இருந்து கொண்டு ஊர் கஷ்டத்தை பார்த்துவிட்டு இவனும் அவர்களோடு சேர்ந்து அழுவதில் பிரயோஜனம் இல்லை. பல பேராக சேர்ந்து அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ண காரிய ரூபத்தில் முயற்சி செய்ய வேண்டும் என்பதே இதன் அர்த்தம். ஒன்று, வெறுமே விசாரம் மட்டும் படக்கூடாது, காரியத்தில் இறங்க வேண்டும். இரண்டாவது, தனியாக பண்ணினால் எடுபடாது, பலர் சங்கமாக சேர வேண்டும். பிரத்தியானை கஷ்டப்படுத்தியாவது சுய காரியத்தை சாதித்துக் கொள்வதென்பதே பொது குணமாக உள்ள நாம் இப்படி பலருக்குமான காரியத்தை பலரோடு சேர்ந்து சுய சிரமத்தை பாராமல் அன்பினால் ஒன்றுபட்டு செய்கிற போது அடைகிற தூய ஆனந்தம் தனியானது. காரியம் நிற்கிறதும் நிற்காததும் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை செய்யும் போது பலர் பிரேமையில் ஒன்று கூடும் இன்பம் இருக்கிறதே, அதுவே பெரிய பயன்.